பூர்ணமாவுக்கு வெண்ணிலா, ஹாசினின்னு ரெண்டு மருமகள்ங்க இருந்தாங்க. வெண்ணிலா கிராமத்துல இருந்து வந்தவ, ஹாசினி பட்டணத்துல இருந்து வந்தவ. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வெண்ணிலா காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவா. ஆனா அந்த சின்ன மருமக ஹாசினி அவ இஷ்டத்துக்கு தான் எந்திரிப்பா. இத பூர்ணமா பார்த்தாலும் ஹாசினி பட்டணத்துல இருந்து வந்தவங்கறனால பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்க ரெண்டு பெண்கள் இவங்களோட மருமகளை பாக்குறதுக்காக பூர்ணமாவோட வீட்டுக்கு அன்னைக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்த பூர்ணமா, வாங்க வாங்க, என்ன ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வந்திருக்கீங்க? அதுவா பூர்ணமாமா, நாங்க உங்க ரெண்டு மருமகள்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருங்க இருங்க கூப்பிடுறேன். வெண்ணிலா இங்க வாமா. பூர்ணமா கூப்பிடவும் வெண்ணிலா அங்க வர்றா. வெண்ணிலாவை பார்த்ததும் அவங்க அவ அழகா இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போதே பார்வதியோட பக்கத்துல இருக்க சாந்தம்மா வெண்ணிலாவோட முடிய பார்த்து, அம்மா வெண்ணிலா, உன் முடிக்கு நீ என்ன ஷாம்பு போட்டு குளிக்கிற? இவ்வளவு நீளமா அடர்த்தியா இருக்கே, எனக்கும் கொஞ்சம் சொல்லுமா. அத்த, நான் கடையில வாங்குற ஷாம்பு எல்லாம் பயன்படுத்துறது இல்ல, வீட்லயே இயற்கையான முறையில ஷாம்பு தயாரிச்சுக்குவேன். இதை கேட்டு அங்கிருந்த எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. எப்படி தயாரிக்கிறேன்னு எங்களுக்கும் சொல்லிக் கொடுன்னு கேக்குறாங்க. அப்ப வெண்ணிலா ஷாம்பு தயாரிக்க பயன்படுத்துற பொருட்களை பத்தி எல்லாத்தையுமே சொல்றா. அவங்களும் அது எல்லாத்தையும் கேட்டுட்டு சரியா சொன்னமான்னு சொல்லி பாராட்டுறாங்க. இப்படி பேசி முடிச்சதும் அங்கிருந்த பார்வதி, சரி சரி பூர்ணமா, உன் சின்ன மருமக எங்க? அவளை பார்க்கவே இல்லையே, வர சொன்னேனா அவளையும் பார்த்துட்டு போயிடுவோம். இதை கேட்ட பூர்ணமா வெண்ணிலா கிட்ட ஹாசினிய கூட்டிட்டு வர சொல்லி சொல்றாங்க. வெண்ணிலாவும் உடனே ஹாசினிய கூட்டிட்டு வர போறா. அங்கே ஹாசினி இன்னும் தூங்கிட்டு இருக்கவும் வெண்ணிலா அவளை எழுப்புறா. ஹாசினியும் கோபமா எந்திரிக்கிறா. தங்கச்சி, இவ்ளோ நேரம் தூங்குறியா? என்ன காணி என்ன இவ்ளோ அதிகாலையில எழுப்பி விடுற? நான் அப்படிலாம் எழுந்திரிச்சதே இல்ல, எனக்கு தலை வலிக்குது. ஹாசினி கத்தாத, வெளியில இருக்கவங்களுக்கு கேட்டு போகுது. அத்தையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மள பாக்குறதுக்காக வந்திருக்காங்க, அதான் அத்தை உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதனாலதான் நான் எழுப்புனேன். இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நம்மள பாக்க இதுக்காக வந்திருக்காங்க? நம்ம என்ன பெரிய ஹீரோயினா? ச்சே, இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்ல போல அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹாசினியும் வெண்ணிலாவும் அங்கே வர்றாங்க. ஹாசினிய பார்த்த அங்க இருக்கவங்க எல்லாரும் சிட்டி கேர்ள் மாதிரி இருக்கான்னு பேசிக்கிறாங்க. அப்ப பார்வதி ஹாசினியோட முடிய பார்த்து, என்னம்மா வெண்ணிலா, உன் தங்கச்சியோட முடி ரொம்ப கம்மியா இருக்கே, உன்னோட ஷாம்பு ரகசியத்தை அவளுக்கு நீ சொல்லிக் கொடுக்கலையா? அது வந்து அத்த ஆ. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே ஹாசினி கோபப்பட்டுறா. இப்ப என்னோட முடிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்களை பார்க்க வந்தீங்கன்னா பார்த்துட்டு கிளம்பிட்டே இருங்க, தேவையில்லாம என் முடிய பத்தி எல்லாம் நீங்க பேசக்கூடாது. இப்படி அவ கோபமா பேசவும் அவங்களும் அங்கிருந்து உடனே போயிடுறாங்க.
பூர்ணமாவுக்கும் என்ன பேசுறதுனே தெரியல. ஹாசினியும் அங்கிருந்து கோபமா கிளம்பிடுறா. ஆனாலும் அவளோட முடிய பத்தி பேசினத கவலையா நினைச்சிட்டே கண்ணாடி முன்னாடி நின்னு பாக்குறா. எல்லாரும் எப்ப பாரு என் முடிய பத்தியே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இருங்க இருங்க, நான் சீக்கிரமாவே நிறைய முடி வளர்த்து காட்டுறேன். எப்ப பாரு அந்த வெண்ணிலாவோட முடிய பத்தியே புகழ்ந்து பேசுறாங்க, என் முடிய பத்தி கிண்டல் தான் பண்றாங்க, ச்சே அப்படின்னு ஹாசினி கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு புலம்பிட்டு இருக்கா. அப்ப அங்க வர வெண்ணிலா, ஹாசினி கவலைப்படாத, எப்படி இயற்கையான முறையில முடி வளர்க்கறது நான் உனக்கு சொல்லித்தரேன். முதல்ல கடையில வாங்குற ஷாம்பெல்லாம் யூஸ் பண்றதை நிறுத்து. எனக்கு நீ ஒண்ணு சொல்லித்தர வேணாம். எந்த ஷாம்பு போட்டா நல்லா முடி வளரும்னு எனக்கே நல்லா தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்லயே உன்னை விட அதிகமா முடி வளர்த்து காட்டுனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லவும், சரி ஓ விருப்பம் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பிடுறா. இப்ப ஹாசினி அவ தலைமுடிக்கு தேவையான எண்ணெய், ஷாம்பூன்னு எல்லாத்தையும் ஆன்லைன்ல ஆர்டர் போட ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவ ஆன்லைன்ல போட்ட ஆர்டரும் வந்து சேருது. சீக்கிரமா முடி வளரணுங்கிறதுக்காக நிறைய ஷாம்பு, நிறைய எண்ணெய்னு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி ஹாசினி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. ஆனா வெண்ணிலா அப்பவும் அவளோட இயற்கை ஷாம்புவை மட்டும் யூஸ் பண்றா. அப்படியே ரெண்டு மாசம் போகுது. அதிகமான கெமிக்கல்ஸ பயன்படுத்தினதுனால ஹாசினி தலையில இருக்க முடியெல்லாம் கொட்டி மொட்டை ஆயிடுறா. இப்படி ஆகும்னு எதிர்பார்க்காத ஹாசினி, அட கடவுளே, என்ன என் தலையில ஒரு முடிய கூட காணோம், இப்படி ஆயிடுச்சே, ஐயோ இதே ஹஸ்பண்டுக்கு என் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் நான் எப்படி சொல்லுவேன், இதுக்கப்புறம் என் மூஞ்சியை நான் எப்படி வெளியில காமிக்க முடியும்? இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே தலைய ஒரு துணியால எடுத்து மறைச்சுக்கிட்டே சந்தைக்கு கிளம்புறா. அங்க போயிட்டு ஒரு பெரிய விக்கா வாங்கிட்டு வந்து அதை போட்டுக்கிறா. அதுதான் தன்னோட முடின்னு சொல்லி எல்லாரையும் நம்பவும் வைக்கிறா. அப்படி ஒரு நாள் எதிர்பாராத விதமா பூர்ணமா ஹாசினியோட ரூம்க்கு வர்றாங்க. அவளோட விக்க பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. விக்க கையில எடுத்துக்கிட்ட அத்தை, என்னது இது, இந்த விக்கு யார் யூஸ் பண்றா? ஏற்கனவே மருமகள்ங்க மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, இப்ப இதை எடுத்துக்கிட்டு போனாதான் சந்தேகம் தீரும் அப்படின்னு சொல்லி அந்த விக்கை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹாசினி குளிச்சுட்டு வர்றா. வந்து தன்னோட ரூம்குள்ள விக்கு இல்லாததை பார்த்துட்டு, அட கடவுளே, என்னோட விக்கு யாரு எடுத்துட்டு போனாங்க? இதை எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறாங்க? ஐயோ கடவுளே அப்படி யோசிச்சுட்டே அத்தை வர்றதை பார்த்துட்டு வேகமா கதவை பூட்டிடுறா. இத பார்த்த பூர்ணம்மா, அம்மா ஹாசினி, எவ்வளவு நேரம் தான் குளிச்சு ரெடி ஆயிட்டு இருப்ப? சீக்கிரம் கிளம்பு, நம்ம கோவிலுக்கு போகணும்னு சொன்னேன்ல. கொஞ்சம் தாமதமா போனோம்னா கோவில் கதவுகள் எல்லாம் மூடிடுவாங்க, சீக்கிரம் வெளியில வாமா அப்படின்னு கூப்பிடவும் உள்ள இருக்க ஹாசினி, ஆ ஐயோ அத்தை எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க இப்படி ஹாசினி சொல்லவும் பூர்ணமாவுக்கு அந்த விக்கு இவளோட தானு சந்தேகம் வந்துடுச்சு.
ஹாசினி, நீ முதல்ல வெளியே வா, நான் உன்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் இப்ப வெண்ணிலா ஹாசினியோட ரூமுக்கு பின்பக்கமா வந்து ஒரு விக்க குடுக்கறா. இந்த மாதிரி ஒரு விக்க அத்தை உன் ரூம்ல இருந்து எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேன். அதனால தான் அத்தைக்கு தெரியாம கடைக்கு போய் அதே மாதிரி ஒரு விக்க நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன். இப்ப நீ இதை போட்டுக்கிட்டு போய் கதவை தொற. மத்தத பத்திலாம் நம்ம அப்புறமா பொறுமையா பேசிக்கலாம். என்ன நான் சொல்றது புரியுதா? அப்படி சொன்ன வெண்ணிலா அந்த விக்க கொடுத்துட்டு அந்த ரூம்ல இருந்து கிளம்பி வந்த வழியவே வெளியே போறா. இப்ப ஹாசினி அந்த விக்க மாட்டிக்கிட்டு கதவையும் போய் திறக்கிறா. இத பார்த்த பூர்ணமா ஆச்சரியமாகி, கதவை திறக்க இவ்ளோ நேரமா? இல்ல அத்த, நான் தான் எனக்கு உடம்பு சரியில்லை கோவிலுக்கு வரலன்னு சொன்னனே. அது மட்டும் இல்லாம நான் அலங்காரத்துக்காக வாங்கி வச்சிருந்த விக்கு கூட காணோம். அதான் நான் அதை பத்தி தேடிட்டு இருந்தேன். அதனாலதான் அத்தை கதவை திறக்க லேட் ஆச்சு. ஹாசினி சொன்னதை கேட்டதும் பூர்ணமா, ஓ, அது அலங்காரத்துக்காக வாங்கின விக்கா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரி சரி, நீ கிளம்பிட்டியா? கோவிலுக்கு இப்ப போலாமா? உன்னால வர முடியுமா? சீக்கிரம் கிளம்பி வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவிலுக்கு கிளம்புறாங்க. இப்ப கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிட்டு இருக்காங்க. வெண்ணிலா ஹாசினி கிட்ட நடந்ததை பத்தி கேக்குறா. அதுக்கு ஹாசினி, எனக்கு முடி சீக்கிரம் வளரணுங்கிறதுக்காக நான் எல்லா விதமான ஷாம்பையும் யூஸ் பண்ணேன். அதனால முடி கொட்டி போச்சு. பயந்து போய் நான் விக்கு மாட்டிருந்தேன். இப்படி அழுதுகிட்டே ஹாசினி சொல்லவும், நான் தான் உனக்கு முன்னமே சொன்னனே ஹாசினி, நான் கொடுக்கற இயற்கையான ஷாம்புவை போடுன்னு. ஆனா நீ தான் நான் சொன்னதை கேட்காம கண்ட கண்ட ஷாம்பு எல்லாம் போட்டு இப்ப முடியெல்லாம் கொட்ட வச்சுட்ட. என்ன பண்றது? வெண்ணிலா சொன்னதை கேட்டு சோகமான ஹாசினி, அக்கா உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருக்கும்போது உன் முடிதான் அழகா இருக்குன்னு எல்லாரும் சொல்லவும் நான் கோபப்பட்டு உன்னை அடிச்சிட்டேன். அதனாலதான் நம்ம அம்மா அப்பா உன்னை வேற வீட்டுக்கு தத்து கொடுத்தாங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் கடைசியில ஒரே வீட்டுக்கு மருமகளா வந்துட்டோம். ஆனா இங்க வந்து பார்த்தா மறுபடியும் உன் முடிய வச்சு என்ன கிண்டல் பண்றாங்க. அதனாலதான்க்கா நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனேன். அதனாலதான் கண்ட கண்ட ஷாம்பு போட்டு கடைசியில நான் பண்ண தப்புனால எனக்கு முடி இல்லாம போயிடுச்சு. ஹாசினி அழுதுகிட்டே தன்னோட தப்பையெல்லாம் உணர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறத வெண்ணிலாவும் கவனிக்கிறா. அதுக்கப்புறம், சரி சரி அழறத நிறுத்து, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. இதுக்கப்புறமாவது நான் சொல்றத கேளு. உனக்கு நீ இழந்த முடி மறுபடியும் உனக்கு கிடைச்சிடும், புரியுதா? வெண்ணிலா இப்படி சொல்லவும் ஹாசினியும் அவ சொல்றத இனிமே கேக்குறதா சொல்றா. அதுக்கப்புறம் வெண்ணிலா பயன்படுத்துற இயற்கையான ஷாம்புவையே ஹாசினியும் பயன்படுத்துறா. ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஹாசினிக்கு கொஞ்சம் கொஞ்சமா முடி வளர ஆரம்பிக்குது. இத பார்த்ததும் ஹாசினி ரொம்பவும் சந்தோஷமாறா. அக்கா சொன்னதை முன்னாடியே கேட்காம நான் ரொம்ப பெரிய தப்பு செஞ்சுட்டேன். நல்ல வேளை, இல்லைன்னா நான் காலம் ஃபுல்லா அந்த விக்கையே மாட்டிட்டு இருக்க வேண்டியதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு அக்காவுக்கு மனசுக்குள்ளே நன்றி சொல்றா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவளோட முடி இன்னும் வளர ஆரம்பிக்குது. மூணு மாசத்திலேயே அவளோட முடி ரொம்ப நீளமாவும் அடர்த்தியாவும் வளர ஆரம்பிக்குது. அவளோட முடியோட வளர்ச்சியை பார்த்து ரொம்பவே சந்தோஷமான ஹாசினி வெண்ணிலாவை தேடி போய் பாக்குறா.
அப்ப ஹாசினி, அக்கா நீ சொன்ன மாதிரி எனக்கு நீளமான அடர்த்தியான முடி கிடைச்சிருச்சுக்கா. நீ சொன்ன இயற்கையான ஷாம்புவை போட்டதுனாலதான் எனக்கு இந்த அளவுக்கு முடி நல்லா வளர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் உன்னை எவ்வளவோ தப்பா நினைச்சு என்னென்னமோ பண்ணிருக்கேன். ஆனாலும் எனக்கு நீ நல்லதுதான் பண்ணிருக்க. சரி ஹாசினி, இதுக்கப்புறம் முடிய நினைச்சு கவலைப்படாம நீ சந்தோஷமாயிரு. இப்படி வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம் அதை கேட்ட ஹாசினி, சரிக்கா இதுக்கப்புறம் நான் இயற்கையான ஷாம்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அவளுடைய முடிய காட்டி சந்தோஷப்படுறாங்க. வெங்கடபாலம்ங்கிற சின்ன கிராமத்துல தனியா வாழ்ந்துட்டு வர வெண்ணிலா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இவளோட பெற்றோர்கள் ஒரு விபத்துல இறந்துட்டாங்க. இவளோட தங்கை ஹாசினி நகரத்துல குடியேறிட்டா. இப்ப கிராமத்துல தனியா வாழ்ந்துட்டு வர வெண்ணிலாவ பக்கத்து வீட்டுல இருக்க பரந்தாமையா பாத்துக்கிறாரு. அப்படி ஒரு நாள்,
அம்மாடி வெண்ணிலா, வெண்ணிலா.
என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? உங்க பேச்ச கேட்டாலே நல்லா தெரியுது. இப்ப நீங்க ஏதோ என்கிட்ட நல்ல செய்தி சொல்ல போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா அம்மா, ஆனா அந்த நல்ல செய்தி எனக்கு இல்ல, அந்த செய்தி உனக்கு தான். உன் தங்கச்சி கிட்ட இருந்து கடிதம் வந்திருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா?
ஆமா அம்மா, இதோ என் கையில இருக்கு கடிதம். நான் படிக்கவா?
ஆ படிங்க மாமா.
இதோ படிக்கிறேம்மா, நீ கேளு. அக்கா, நீ உடனே புறப்பட்டு நகரத்துக்கு வா. நான் உனக்காக காத்திருக்கிறேன். இங்க வந்த பிறகு யார்கிட்டயும் பேசாத. என் பேரை மட்டும் எங்க வீட்டுல வந்து சொல்லு. வேற எதுவும் பேசாத, சொல்லாத. நான் சொன்னது எதையுமே நீ மறந்துடாதக்கா. இப்படிக்கு உன் தங்கை ஹாசினி.
என்ன மாமா இது? என் தங்கச்சி திடீர்னு இப்படி லெட்டர் எழுதியிருக்காளே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
ஆமாமா, இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு கடிதம் அவ எழுதியிருக்கான்னா ஏதாவது பிரச்சனை இருக்க கூடும். நீ உடனே அங்கே கிளம்புமா.
சரிங்க மாமா, நான் உடனே அங்கே கிளம்புறேன். நீங்க பத்திரமா இருங்க. உங்க உடம்பையும் பத்திரமா பாத்துக்கோங்க.
நீ என்ன பத்தி எதுவும் கவலைப்படாதம்மா. நீ உடனே அங்க போய் உன் தங்கச்சிய பார்த்து பிரச்சனை என்னன்னு தீர்த்து வை. நான் உங்களை கொஞ்ச நாள்ல வந்து சந்திக்கிறேன்.
இப்படி பரந்தாமையா கிட்ட சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலே வெண்ணிலா நகரத்துக்கு போறா. அங்கே ஹாசினி வீட்டுக்கும் போய் சேர்ந்துடுறா. அப்ப வெண்ணிலா ஹாசினிய பார்த்து, ஹாசினி நீ நல்லா இருக்கியா? உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? சரியா சாப்பிடுறியா இல்லையா? ஏதாவது பிரச்சனையா? இவ்ளோ அவசரமா வர சொல்லி கடிதம் எழுதிருக்க, என்னாச்சு? எதா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லு ஹாசினி. போதும் போதும், இனி அதிகமா பேசாத. முதல்ல என்ன தங்கச்சின்னு சொல்றத நிறுத்து. எங்க வீட்டை பாத்தியா? எங்க மாமியார் வீட்டுக்காரங்க உன்னை பார்த்தா சிரிப்பாங்க. என் மரியாதை மொத்தமும் போயிடும். என்னடி சொல்ற? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. இவ்ளோ பெரிய வீடு நம்முடையதா? பெரிய மனுஷங்க மாதிரி இருக்காங்க. ஆமாக்கா, நான் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு யாருமே இல்ல, நான் ஒரு அனாதைன்னு இவங்க கிட்ட சொல்லிருக்கேன். இப்போ உன்னை அக்கான்னு அறிமுகப்படுத்தினா அவங்க என்ன ரொம்ப குறைவா பாப்பாங்க. மேலும் நம்ம பாவப்பட்டவங்கன்னு தெரிஞ்சா அவங்க என்ன மதிக்கவே மாட்டாங்க. அதனால நீ எனக்கு அக்கான்னு இங்க யார்கிட்டயும் சொல்லாத.
என்னடி சொல்ற? சரி சொல்ல மாட்டேன். ஆனா ஏதோ பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி என்ன எதுக்கு இங்க வர சொன்ன? முதல்ல அது சொல்லு. அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்ல, அதான் உன்ன வர சொன்னேன். நீ சமையல் எல்லாம் நல்லா செய்வியே, இங்க இருந்தா எனக்கு உதவியா இருக்கும்னு வர சொன்ன. சரி அவ்வளவுதானா? அப்ப கவலைப்படாத, அந்த வேலைகள் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிக்கிட்டே இருக்கும்போதே அங்கே ஹாசினியோட மாமியார் காந்தம்மா வர்றாங்க. ஹாசினி, இந்த பொண்ணு யாரு? எதுக்கு இவ்வளவு நேரம் இவ்வளவு நின்னு பேசிட்டு இருக்க? ஐயோ அத்தை, நமக்கு வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல, அதான் இவகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இந்த பொண்ணை பார்த்தா கிராமத்து பொண்ணு மாதிரி தெரியுது. நமக்கு தகுந்த சமையல் எல்லாம் அந்த பொண்ணுக்கு செய்ய தெரியுமா? அம்மா, எனக்கு தெரியும் அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன். எனக்கு எல்லா வகையான சமையலும் செய்ய தெரியும். வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே நல்லா செய்வேம்மா. சரி சரி, ரொம்ப நல்லா பேசுற. நானும் உன்ன மாதிரி ஒருத்தியத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். என் மருமக நல்ல பொண்ணாத்தான் பாத்திருக்கா. சரி ஹாசினி, இவளுக்கு தங்குற இடத்த காட்டு, அதோட சம்பள விஷயத்தையும் இப்பவே பேசு. பின்னால அதனால நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பரவாயில்லம்மா, எனக்கு சம்பளத்தை பத்தி எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க என்ன சம்பளம் கொடுத்தாலும் நான் வேலை செய்ய தயாரா தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு இப்ப இந்த வேலை ரொம்ப முக்கியமா. வெண்ணிலா இப்படி சொன்னதை கேட்ட காந்தம்மா அவளை வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. அப்ப ஹாசினி, என்னம்மா நின்னுட்டு இருக்க, போய் சமையல் வேலைய ஆரம்பி. ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாவும் சமையல் அறைக்கு போறா. அடுத்த நாள் காலையில அங்க வேலைக்காரன் ராம் பாபு வர்றான். அவன் வரும்போதே வெண்ணிலாவை பார்த்து,
ஒரு நாள் வேலைக்கு வராதனால இன்னொருத்தங்கள வேலைக்கு வச்சிருக்காங்க. இந்த பணக்காரங்க எல்லாம் இப்படித்தான், எல்லாம் பணத்தால முடியும்னு நினைப்பாங்க. ஆனா பணத்தால வாங்க முடியாதது நிறைய இருக்கு. அதெல்லாம் இவங்களுக்கு எப்ப புரிய போகுதோ தெரியல.
யாரியா நீ? பாக்க பிச்சைக்கார மாதிரி இருக்க. இப்ப என்ன வேணும் உனக்கு?
இங்க பாருமா, கொஞ்சம் மரியாதையா பேசு. நானும் இந்த வீட்டுல வேலை செய்யறவன் தான். நேத்து ஒரு நாள் லீவ்ல இருந்தேன். ஆனா அதுக்கு இடையில இங்க எல்லாமே மாறி போயிருச்சு.
நீ வேலைக்காரனா இருந்தா வேலையை மட்டும் செய்யு, தேவையில்லாதத பேசிட்டு இருக்காத.
எப்படி எப்படி இந்த வீட்டுக்கு நீ வந்து இன்னும் ஒரு நாள் கூட முழுசா ஆகல. ஆனா அதுக்குள்ள என்னமோ நீதான் இந்த வீட்டு எஜமானி மாதிரி எனக்கு வேலை சொல்ற. இருக்கட்டும் இருக்கட்டுமா, பயங்கரமான ஆளாத்தான் இருக்கிற.
இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்க காந்தமா வர்றாங்க. வெண்ணிலாவை கோபமா பார்த்து, என்னம்மா நீ யாரையும் இன்னும் நீ சுத்தம் பண்ணவே இல்ல, இங்க இவன் கூட நின்னு பேசிட்டு இருக்க? என்னடி வேலையை விட்டுட்டு இங்க நின்னு பேசிட்டு இருக்க? உடனடியா போய் என்னோட அத்தையோட அறைய சுத்தம் பண்ணு. ராம்பாபு, வீட்டு வேலைகள் எல்லாம் இவளுக்கு சொல்லி கொடுத்து நீயே பக்கத்துல இருந்து அவளை செய்ய வை.
சரிங்கம்மா, நான் இவங்களுக்கு வேலையை சொல்லி கொடுக்கறேன்.
இப்படி கோபமா சொல்லிட்டு ஹாசினியும் காந்தமாவும் அங்கிருந்து போறாங்க. ஹாசினி இப்படி பேசினதுனால வெண்ணிலா மனசு கஷ்டப்படுறா. அத பார்த்த ராம்பாபு,
போதும் போதும், வா. முதல்ல வீடு முழுக்க சுத்தம் செய்யணும், பிறகு தண்ணீர் வச்சு கழுவணும். அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் சமையலறைக்கு வந்து பாத்திரங்கள் எல்லாம் கழுவி சாப்பாடும் நீ தான் ஏற்பாடு செய்யணும், சரியா? நான் அதுக்குள்ள கொல்லப்புறத்துல இருக்க செடிகளுக்கு தண்ணீர் விட்டுட்டு வருவேன்.
சரி, சமையல் என்ன செய்யணும்னு நீ சொல்லுவியா, இல்ல ஏன் இஷ்டப்படி செய்யலாமா?
அத பத்தி பெரியம்மா முடிவு பண்ணுவாங்க. நீ அத பத்தி எதுவும் யோசிக்காத. இப்ப வேலை செய்ய போ.
இதுக்கப்புறம் வெண்ணிலா வீட்டை முழுவதும் சுத்தம் செய்யறா. பாத்திரங்களை கழுவி பிறகு சமையல ஆரம்பிக்கிறா. மதியமா சாப்பாடு தயார் செஞ்சு ஹாசினிக்கும் காந்தம்மாவுக்கும் பரிமாறுறா. அட, என்னம்மா இது குழம்பு? இது வரைக்கும் இவ்வளவு மோசமான குழம்ப நான் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்ல. அம்மா ஹாசினி, உனக்கு எப்படி இருக்கு? ஆமா அத்தை, நீங்க சொல்றது சரிதான், எனக்கும் பிடிக்கல. ஏண்டி, உனக்கு குழம்பு செய்ய தெரியுமா தெரியாதா? தெரியுமா, நான் எங்க கிராமத்துல செய்யற மாதிரி செஞ்சேம்மா அந்த குழம்பு. இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத, இங்க இருந்து உடனடியா கிளம்பு. போய் உன் அடுத்த வேலைய பாரு. அங்க துணிகள்லாம் கிடக்கு, அதை துவைச்சு மடிச்சு வை, போ. இப்படி ஹாசினி வெண்ணிலாவை மறுபடியும் அவமானப்படுத்துறா. ஆனா வெண்ணிலா எதுவுமே பேசாம ரொம்ப சோர்வா துணிகளை துவைக்கிறா. அப்போ
என்னம்மா இப்பவே இப்படி சோர்ந்து போயிருந்தா எப்படி? இன்னும் நிறைய வேலை இருக்குது. துணிகளை துவைச்ச பிறகு கொல்லப்புறத்துல சில செடிகளை நட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் கீரைகள் எல்லாம் பறிக்க போகணும். அதுக்கப்புறம் தான் இரவு சமையல். அதையும் நீ தான் செய்யணும். இவ்வளவும் செய்ய உன் உடம்புல கொஞ்சமாவது பலம் வேணும். ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையாமா?
ம், நான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
சரிம்மா, அப்ப வேலையை பாரு.
அப்படி சொன்ன வெண்ணிலா மறுபடியும் தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறா. இப்படியே தினமும் நிறைய வேலை செஞ்சு சோர்ந்து போறது, காந்தம்மா கிட்ட திட்டு வாங்குறது, ஹாசினி கிட்ட அவமானப்படுறதுன்னு அவளுடைய நாட்கள் போகுது. அப்படி ஒரு நாள் வீட்டுல சில தங்க நகைகளும் பணமும் காணாம போனதா காந்தம்மா சொல்றா. ஐயோ, எவ்வளவு பணம், எவ்வளவு நகை, எல்லாமே காணாம போயிடுச்சு. யாரோ திருடிட்டாங்களா? அம்மா ஹாசினி, உடனே போலீஸ்க்கு தகவல் சொல்லி வர சொல்லுமா. அத்த, போலீஸ்க்கெல்லாம் போவேனா. கண்டிப்பா இந்த வேலைய நம்ம வீட்டு வேலைக்காரி தான் செஞ்சிருப்பா. இப்படி நின்னு பாத்துக்கிட்டே இருக்க, உண்மையை சொல்லு, நீ தானே எல்லாத்தையுமே திருடுனது, சொல்லு. ஐயோ கடவுளே, நான் சத்தியமா சொல்றேன், நான் அந்த திருட்டு வேலையை செய்யல, என்ன நம்புங்க. நீ தான் பண்ணிருப்ப. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அப்பாவி மாதிரி நடிச்சா நாங்க நம்பிருவோம் நினைச்சியா? உண்மையை சொல்லு. இப்படி சொன்ன ஹாசினி தன்னோட மாமியார் முன்னாலேயே வெண்ணிலாவை அடிக்க ஆரம்பிக்கிறா. அப்ப ராம்பாபு,
அம்மா, வெண்ணிலா அப்படிப்பட்ட வேலைய செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுது.
நீ வாய மூடு. நீ எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ற? ரெண்டு பேரும் கூட்டா இருங்க, உங்களை போலீஸ்ல புடிச்சு குடுக்கறேன். ஆமாம்மா, இவங்கள விடக்கூடாது. அத்த, இந்த விஷயத்தை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். இப்படி சொன்ன ஹாசினி உடனே வெண்ணிலாவோட பொருட்களை எடுத்துட்டு வந்து வெளியே வீசுறா. அவளையும் வீட்டை விட்டு வெளியே துரத்துறா. இத பாக்குற வெண்ணிலா அழுதுகிட்டே நிக்கிறா. இப்ப அந்த இடத்துல இருந்து காந்தம்மா போனதுக்கு அப்புறம், தங்கச்சி, நான் திருடிருப்பேன் நீயே சந்தேகப்படுறியா? நான் தான் அப்படி கூப்பிடாதன்னு சொல்லிருக்கேன்ல, என்ன மறந்துட்டியா?
போது நிறுத்துமா, எனக்கு எல்லாமே தெரியும். இந்த வெண்ணிலா தான் உன் அக்கான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நீங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டேன். ஆனா உன் அக்கா இத பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. ஆனா நீ உன் சொந்த அக்காவையே வேலைக்காரியா கூட்டிட்டு வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறியேம்மா.
ராம்பாபு, பேசுறத முதல்ல நிறுத்து. நீ என்ன பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு அத பத்தி கவலை இல்ல. முதல்ல ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புங்க.
அது எப்படிம்மா போக முடியும்? எங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டிட்டீங்க. இதுக்கப்புறம் நாங்க எங்க வேலைக்கு போனாலும் அந்த பட்டம் எங்களை தொடரும். உண்மையை சொல்லுமா, நீதானே இந்த திருட்டு வேலையை பார்த்தது?
ஹாசினி, நீயா திருடுன? ஆமா, எனக்கு தேவைப்பட்டுச்சு அதான் எடுத்தேன். ஆனா இந்த விஷயம் என் மாமியாருக்கு எந்த காரணத்தை கொண்டும் தெரியக்கூடாது. தெரிஞ்சா அவங்க என்ன வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு விவாகரத்து கொடுத்துருவாரு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு திருட்டு பழிய எங்க மேல சுமத்திட்டு நீ மட்டும் நிம்மதியா இருந்துருவியா? சொந்த அக்காவையே திருடியாக்கி நீ மட்டும் சந்தோஷமா வாழ முடியுமா? அவ ஊர்ல அவ நிம்மதியா தானேமா இருந்தா. நீயே வரவழைச்சு அவ வாழ்க்கைய இப்படி மோசம் பண்ணிட்டியேமா. இது நியாயமா? நீயே சொல்லுமா.
நீ பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்ல. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வெளிய போங்க.
என்ன பொண்ணுமா நீ?
ராம்பாபு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெண்ணிலா நேர ஹாசினியோட மாமியார் காந்தம்மா கிட்ட போறா. நீ இன்னும் கிளம்பலையா? மறுபடியும் எதுக்கு வந்திருக்கிற? ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வருவ? ஒழுங்கு மரியாதையா போயிடு. அம்மா, உங்க வீட்டுல இருந்த நகை பணத்தை திருடுனது வேற யாரும் இல்ல, அது. ஏய், முதல்ல நீங்க இருந்து கிளம்பு. ஹாசினி, கொஞ்சம் பொறுமையா இருமா, அவ ஏதோ சொல்ல வர சொல்லட்டும். அம்மா, இந்த வீட்டுல நகைகளையும் பணத்தையும் திருடுனது வேற யாரும் இல்ல, அது நான் தான் அம்மா, நான் தான் திருடுனேன். தயவு செஞ்சு என்ன போலீஸ்க்கு புடிச்சு கொடுக்காதீங்க. உங்க கண்ணுக்கு தெரியாம இங்க இருந்து தூரமா போயிடுறேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்கம்மா. இப்படி சொன்ன வெண்ணிலா காந்தம்மாவோட கால்களை புடிச்சு கெஞ்சுறா. அக்காவோட செயலை பார்த்த ஹாசினி மௌனமா தலை குனிஞ்சு நிக்கிறா. வெண்ணிலா கண்ணீர் விட்டபடியே குற்றத்தை ஏத்துக்கிட்டு கனத்த இதயத்தோட கடைசியா தன் தங்கச்சிய பார்த்துட்டு தன்னோட வீட்டை நோக்கி கிளம்புறா.